இந்த பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது சார் யாருக்கும் தெரியாம செய்யறது, ஒரு விஷயத்த மறைச்சு செய்யறது அப்படிங்கிற மாதிரி. ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா மறைச்சு செய்யறது அப்படிங்கிறதா இந்த பன்னெண்டாம் வீடு. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு அப்படிங்கிறது பதிவு இயங்குது, ஏழு அப்படிங்கிறது திருமணம் பாவம் இயங்குது, பன்னெண்டு அப்படிங்கிறது மறைச்சு ஒரு விஷயத்த வந்து உலகத்தாருக்கு மறைச்சு செய்யறது அது வந்து இயங்குது. அப்படிங்கிறதுனால பதிவு திருமணம் இந்த மூணு ஏழு பன்னெண்டு முக்கியமாக செயல்பட்டுச்சு அப்படின்னா பதிவு திருமணம் வந்து ஏற்படும். இதுல பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா சார் எட்டாம் பாவம் வந்து செயல்படும். இந்த எட்டாம் பாவம் செயல்பட்டுச்சு அப்படின்னா சார் பதிவு திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்படும் சார். ஒண்ணு பாத்தீங்கன்னா இவங்க வந்து பதிவு திருமணம் செய்யக்கூடிய நேரத்துல நிறைய அந்த உறவினர்கள்லாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அல்லது பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் ஆகும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த இடத்துல செவ்வாய் எட்டோட சம்பந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பிரச்சனை வந்து நடக்கும்.